அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரபியுல் அவ்வல் மாதத்தில் நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த விழாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். ஆரம்பமாக சிறப்புரை ஆற்றிய பாசத்திற்குரிய அருமையான தம்பி மௌலவி அல் ஹாஃபி கியாசுதீன் ரஹீமி ஹதரத் அவர்கள் நிதானம் சம்பந்தமாக அதிகமான சம்பவங்களை நிதானமாக நமக்கு மத்தியிலே எடுத்து வைத்தார்கள். மனிதர்களாக பிறந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நிதானம் அவசியம். நிதானம், பொறுமை, இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? நான் பொறுத்து போறேன், நிதானமா இருக்கிறேன் என்று சொல்கின்றோமே, பொறுமை என்றால் என்ன, நிதானம் என்றால் என்ன? பொறுமை என்பது நடந்து போன ஒரு காரியத்திற்காக நாம் கடைபிடிக்கின்ற ஒரு காரியம்தான் பொறுமை. வீட்டில் யாராச்சும் மௌத்தா போயிட்டாங்க, ஏதாச்சும் பொருள் தொலைந்து விட்டது, ஏதாவது நமக்கு கஷ்டங்கள் ஏற்படுகிறது, அந்த நேரத்துல உணர்ச்சி வசப்படாமல் இது அல்லாஹுவினால் தான் நடைபெற்றது, நான் இதை சகித்துக் கொள்கின்றேன் என்று சொல்வதற்கு பெயர்தான் பொறுமை. நிதானம் என்று சொன்னால் இனிமேல் நடைபெற இருக்கின்ற ஒரு காரியத்திற்காக உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக அந்த காரியத்தை எப்படி செய்தால் வெற்றி பெறும், எப்படி செய்தால் தோல்வி ஏற்படும் என்று அதை நினைத்து செயல்படுவதற்கு பெயர்தான் நிதானம் என்பதாக தமிழிலே சொல்வார்கள்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹுல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாமின் சும்மஸ்தவா அலல் அர்ஷ். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வானங்களையும் பூமிகளையும் அந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட எல்லாவற்றையும் அவன் ஆறு நாட்களிலே படைத்தான் என்று சொல்லுகின்றார். ஆறு நாட்கள் வானங்கள், பூமிகள், மனிதர்கள், மலைகள், அதே நேரத்தில் மரங்கள், கடல்கள், ஆறுகள், உலகத்தை படைப்பதற்கு அல்லாஹ் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஆறு நாட்கள். அல்லாஹ்வுக்கு ஆறு நாட்கள் தேவையா? சூரத்து யாசீனுடைய கடைசியில அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷையன், ஒரு காரியத்தை அல்லாஹ் படைப்பதற்கு நாடினால் குன் என்று சொல்வார், நீ ஆகிவிடு என்று சொல்வார். ஃபயகுன், அது ஆகிவிடும். அவ்வளவு பெரிய வல்லமை உடையவன். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன். வானங்களையும் பூமிகளையும் படைப்பதற்கு ஒரு வினாடி கூட அல்லாஹ்விற்கு அதிகம்தான். மைக்ரோ செகண்ட் என்று சொல்வார்கள், அது கூட அதிகம்தான். ஏன் அல்லாஹ் ஆறு நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், எவ்வளவு வல்லமை மிக்க நானே நிதானமாக செயல்படுகின்றேன். பலவீனமாக படைக்கப்பட்ட நீங்களும் நிதானமாகத்தான் செயல்பட வேண்டும் என்று அந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தெளிவாக உணர்த்தி காட்டுகின்றார். கியாசுத்தீன் ஹஸரத் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், அல் அனாத்து மினல்லாஹி வல் அஜலத்து மின ஷைத்தான். நிதானமாக செயல்படுவது அது அல்லாஹ்வுடைய காரியம், அவசரப்படுவது என்பது அது ஷைத்தானுடைய காரியம். தொழுகை இருக்கின்றது என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொல்வார்கள். ஒரு மனிதன் கை இல்லாமல் வாழ்ந்து விடலாம், கால் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், கண்கள் இல்லாமல் காதுகள் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், தலை இல்லாமல் வாழ முடியாது. அதை போன்றுதான் ஐந்து கடமைகளில் தொழுகை என்பது தலையை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள். இப்ப அந்த தொழுகையில ஆண்களை பொறுத்த மட்டிலும் ஜமாத்தோடு தொழுக வேண்டும்.
ஜமாத்தை தவற விடுவது ஆண்களுக்கு அதிகாரம் கிடையாது. நோயின் காரணத்தினால், மழையின் காரணத்தினால், பகைவர்களின் காரணத்தினால், விஷஜந்துகளின் காரணத்தினால், மிருகங்கள் நம்மை கடித்து விடுமோ என்ற காரணத்தினால் ஜமாத்தை தவற விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. இது அல்லாத வேற எந்த காரியத்திற்கும் ஜமாத்தை தவற விடுவது கூடாது ஆண்களை பொறுத்த மட்டிலும். இப்ப பள்ளிவாசல்ல காமத்து சொல்லியாச்சு, அது வரைக்கும் வீட்டுல உட்கார்றது, காமத்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு வேக வேகமா ஓடி வர்றது, சாணியில காலை வச்சு வலிக்கு கீழே விழுந்துருவாங்க, அல்லது வாழைப்பழ கோழியில காலை வச்சு வலிக்கு விழுந்துருவாங்க. விழுந்து விட்டால் ரெண்டு மண்டலம் மூன்று மண்டலம் கெட்ட போட்டு ராக்கெட்ல பறக்கிற மாதிரி வீட்டுல கிடக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அது சில பேர் ஒளி செஞ்சுட்டு பள்ளிவாசல்ல ஓடி வராங்க, எல்லா பிளேஸும் ஒசைக்க போட்டாச்சு, சும்மா நடந்தாலே வழுக்கும். இதுல தொழுகை நடக்கும்போது பார்த்தா சில பேர் விழுகிற சத்தம்லாம் கேட்கும். கடைசியில ஒண்ணு அவரு வீட்டுல படுத்து கிடப்பாரு, இல்லாட்டா ஜனாசா தொழுகைதான். ஏன் அவசரப்பட வேண்டும்? அவசரப்படுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. தொழுகைக்காக நாம் அவசரப்பட வேண்டுமே தவிர தொழுகையிலே நாம் அவசரப்படக்கூடாது கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிகப்பெரிய திருடன் யார் என்று சொன்னால் தொழுகையில் திருடக்கூடியவன் தான். தொழுகையில எப்படி திருடுறது? ருக்கோ ஒழுங்கா செய்கிறது இல்லை, சஜிதாவும் ஒழுங்கா செய்கிறது இல்லை. இமாமு ருக்குவுக்கே போயிருக்க மாட்டாரு, இவர் சஜிதாவுக்கு போயிருவார். இமாமை ஒரு சஜிதாவோட செஞ்சிருக்க மாட்டாரு, இவர் ரெண்டாவது சஜிதாவுக்கு போயிருவார். இமாம ஒரு சலாம் கூட கொடுத்திருக்க மாட்டாரு, இவர் ரெண்டு சலாம் கொடுத்து எஞ்சி செருப்பு போட்டுட்டு போயிட்டே இருப்பார். இதுவெல்லாம் அவசரம். இதெல்லாம் யாருடைய காரியம்? ஷைத்தானுடைய காரியம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சாப்பிடுவதிலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். என்னமோ மாச கணக்குல பசியோட கிடந்த மாதிரி பந்தியில உட்கார்ந்து அவுக்கு அவுக்கு திங்கிறது, கடைசியில தொண்டையில போய் சிக்கிக்கிறோம், தண்ணியை குடிக்கிறதா மவுத்து. அப்ப எல்லா காரியங்களையும் சில பேர் நம்ம பார்க்கிறோம்ல, ஒன்பது மணிக்கு பஸ்ஸுனா வீட்டை விட்டு எட்டு ஐம்பதுக்கு தான் பெறப்படுறது. ஆபீஸுக்கு போறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க பத்து நிமிஷம் இருக்கும்போது தான் பெறப்படுறாரு. இவர் வேகமா செருப்பை மாட்டிட்டு போயிருவார். அங்க போய் பார்த்தா ரெண்டு வலது கால் செருப்பா இருக்கும். சில பேர் ஆபீஸுக்கு போகும்போது என்ன செய்வாங்க தெரியுமா? வேக வேகமா பேக்கை தூக்கி மாட்டிட்டு போயிருவாங்க. ஆபீஸ்ல போய் பார்த்தா அவ பையன் எல்கேஜி படிக்காம அவன் பேக்கை தூக்கிட்டு போயிருப்பாங்க.
இப்பெல்லாம் நடக்குது. சில பேர் செல்போன் வச்சுட்டு போயிடுவாங்க, சில பேர் பைக்கில் ஏறி வந்து சாவியை மறந்துடுவாங்க. இப்படியாக நிதானமாகிறது. ஒவ்வொரு காரியத்திலும் நிதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். சில காரியங்கள்ல மட்டும்தான் அவசரப்பட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று என்ன தெரியுமா? ஜனாசாவை குளிப்பாட்டப்பட்டு கஃனாடை அணிந்து விட்டால் மச்சான் வருவாரு, மாமா வருவாரு, மருமகன் வருவாரு, யாருக்கும் எதிர்பார்க்க கூடாது. ஜனாசாவை குளிப்பாட்டப்பட்டு அந்த இறுதி ஆடை கஃன் ஆடை அணியப்பட்டு விட்டால் உடனடியாக ஜனாசாவை தூக்கிவிட வேண்டும். தொழுகை நடத்தி அடக்கம் செய்யப்பட வேண்டும். சில ஊர்கள்ல என்ன செய்யறாங்க, ஜனாசா வச்சுக்கிட்டு ஆலிம்கள் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பயான் பண்றாங்க. சமீபத்துல கூட ஒரு ஊர்ல அப்படின்னா ஜனாசாவை வைத்து பயான் செய்யும் பொழுது ஒரு வயசான மயங்கி கீழே விழுந்துட்டார். அவர் ஜனாசா வைப்பார் போல தெரியும். அதை ஜனாசாவை வைத்துக் கொண்டு அவர் சீக்கிரமாக அடக்கம் செய்ய வேண்டுமே தவிர அங்கு போய் நம்ம நிதானமாக செயல்படுவது கூட ஒன்று. இரண்டாவது, மகனோ மகளோ திருமண வயதை அடைந்து நல்ல வரன் கிடைத்து விட்டால் அவர்களை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். சில ஊர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பையனுக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, ஒற்றை படையில தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும், இருபத்தஞ்சு வயசு ஆகட்டும் அப்படிம்பாங்க. இருபத்தஞ்சு வயசுல பொண்ணை தேட ஆரம்பிப்பாங்க. இருபத்தாறு வயசுல தான் பொண்ணு கிடைக்கும், இருபத்தி ஏழு வயசுல வச்சுக்கலாம். ஒற்றைப்படை யார் சொன்னது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அல்லாஹ் சொல்லி இருக்கின்றாரா? இமாம்கள் சொன்னார்களா? யாரும் சொல்லாத ஒரு செயல். இவர்களாக ஒற்றைப்படை ஒற்றைப்படை என்று சொல்லி அந்த பையனை காலம் கடத்தி பெற்றோர்கள் சரிப்பட்டு வர மாட்டாங்க, நம்மளா உன்னை தேடிக்கிற வேண்டியதுதான். கடைசியில் அவன் படுகொலியில போய் விழுந்தான் அப்படின்னா அதுக்கு பெற்றோர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். இதை போன்றுதான் பெண் குழந்தைகளுக்கும் சட்டம். பருவ வயதை அடைந்து திருமணத்திற்கு தயாராகிவிட்டால் உடனடியாக ஒரு நல்ல வரனை பார்த்து மகனை பார்த்து திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். மூன்றாவது என்ன அப்படின்னா, கடமைகளை நிறைவேற்றுவதில் நிதானமாக செயல்படுவது கூட அவசரப்பட வேண்டும். ஹஜ்ஜி கடமையாகி விட்டதா அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம், அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம். ஏன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் அல்லாஹ் நம்மளுக்கு என்ன எழுதியா தந்திருக்கிறான், நீ உயிரோட இருப்பன்று. வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது உடனடியாக அதில் அவசரம் காட்ட வேண்டும். ஹஜ்ஜிலே அவசரம் காட்டுவது கூடாது. ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் அடுத்த வருஷம் வேண்டாம், இந்த வருஷம் அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றார், பணத்தை தந்திருக்கின்றார், இந்த வருஷமே நாம் ஹஜ் செய்வோம் என்று அதில் அவசரம் காட்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று காரியங்களில் மட்டும் நிதானம் கூடாது, அவசரம் காட்ட வேண்டும் என்று நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். இது அல்லாத மற்ற எந்த காரியங்களிலும் அவசரம் காட்டினாலும் அதன் விளைவுகள், அதாவது பதறியவன் சிதறுவான் என்று ஒரு பழமொழியே இருக்கின்றது. எதிலுமே பதறுவது கூடாது, நிதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். தொழுகை நடைபெற்றால் ஓடி வராதீர்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹீஹான ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. தொழுகை நடக்கும் பொழுது ஜமாத்தை பிடிக்கிறோம் அப்படிங்கிற அக்கறை இருந்தா வாங்க சொன்னாலே பள்ளிவாசலுக்கு வர வேண்டியதானே. நீ பாட்டு கொடுக்காட்டி டிவியை பார்த்துட்டு இருக்கிற, மனைவியோட பேசிக்கிட்டு இருக்கிற, பிள்ளைகளை கொஞ்சிக்கிட்டு இருக்கிற, அது கூடாது. வாங்கி ஏன் சொல்லப்படுகிறது? வாங்க சொல்லி இருபது நிமிடங்கள் அரை மணி நேரங்கள் கழித்து தானே தொழுகை நடைபெறுகிறது. அப்ப உணர்த்துகின்றார்கள், தொழுகைக்கு நேரம் ஆயிட்டு நீ பள்ளிவாசலுக்கு வா. சில பேர் பேசுவாங்க தெரியுமா, இப்பதானே பாங்கு சொல்லி இருக்கிறாங்க, இன்னும் பத்து நிமிஷம் கிடைக்குது, இப்பதானே காமத்து சொல்லி இருக்கிறாங்க, இப்பதானே ஒரு ரக்காத்து முடிஞ்சிருக்குது, கடைசியில் அவங்க சலாம் கொடுத்துட்டார், நாளைக்கு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு தொழுகைக்கு பாத்தியா ஓடிடுவாங்க. அதனால தொழுகை நடைபெற்றாலும் நீங்கள் ஓடி வராதீர்கள், வாருங்கள், கிடைத்ததை இமாமோடு தொழுகுங்கள். அவர் தொழுகை முடித்ததோ மீதமுள்ள தொழுகை எழுந்து நின்று நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். எதிலுமே நிதானம் வேணும். ஒரு பேச்சாளர் என்ன செய்றாரு அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கிறார், முடிக்க போறாரு, அவசரப்பட்டு முடிக்கிறார். எப்படி முடிச்சாரு தெரியுமா? இத்தோடு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இத்தோடு என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன், வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாரா அவர் என்று அவர்கள் சொன்னதாக ஒரு சரித்திரத்தை சொல்வார்கள். அதனால நிதானத்தை நாம் கடைபிடிப்போம். ஹஜரத் அவர்கள் அழகான முறையிலே இளம் வயதுக்காரர், சமீபத்தில் கூட அவருடைய மகள் இறந்து விட்டார்கள். சமீபத்தில் அவர் மூணு மாசத்துக்கு முன்னால ஏழு வயசு குழந்தை என்று நினைக்கின்றேன், ஏழு வயசு குழந்தை, பெண் குழந்தை மரணமாகிவிட்டது. அவருக்கான துவா செய்யுங்கள், அல்லாஹ் அவருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். இன்னும் ரெண்டு பெண் மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும், நிறைந்த செல்வங்களை கொடுக்க வேண்டும். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அழகிய பொறுமையை கொடுக்க வேண்டும். அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு கணவன்மார்களை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று அவருக்காக நீங்கள் அதிக அதிகமாக துவா செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.